ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த மாதத்தினுடைய கடைசி தேய்பிறை அஷ்டமி திதி அன்று செல்வத்தினுடைய தடையானது நீக்க வேண்டுவதற்காகவே பைரவ பெருமானை நாம எப்படி வழிபடுவது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். ஒருத்தருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது நம்மளோட கர்ம வினைகள் தான். அது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புத தெய்வமாக இருப்பவர் கால பைரவர். கால பைரவரை ஒரு முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய கர்ம வினைகள் தீர்வதோடு இல்லாம சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுமே குறையுமா. எதிரிகளுடைய தொல்லை, கடன் தொடர்பான பிரச்சனைகள் என்று நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய வகையில் அஷ்டமி திதி வழிபாடு இருக்கும். அப்படிப்பட்ட கால பைரவருடைய தேய்பிறை அஷ்டமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை அன்றே தொடங்கி திங்கட்கிழமை அன்று நிறைவடைகிறது. இந்த நேரத்துல வீட்டிலேயே இந்த எளிமையான மந்திரத்தை கூறி அவரை நாம எப்படி வழிபட்டால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வத்தடை நீங்கும் என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். கால பைரவருக்கு உகந்த திதியாக சொல்லக்கூடியது அஷ்டமி திதி. இதுல வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு ரெண்டு அஷ்டமிகள் வரும். தேய்பிறை அஷ்டமி அன்று நாம கால பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில நாம பட்டு கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே தேய்ந்து ஒன்றும் இல்லாம போயிடும். அந்த வகையில நம்ம பிரச்சனைகள் அனைத்திற்குமே காரணமாக இருக்கக்கூடியது பணம் தான். பணம் தான் மூலாதாரம் என்றே சொல்லப்படுது. பணம் தொடர்பாக இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்குரிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி சமயத்துல நாம இந்த வழிபாட்டை செய்யறது தான். மார்கழி மாதம் ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்று மணியிலிருந்து இந்த அஷ்டமி திதியானது ஆரம்பிக்குது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை திங்கட்கிழமை ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதியானது நீடித்திருக்கிறது. கால பைரவருக்குன்னு உரிய காலம் பார்த்தீங்கன்னா ராகு காலம். அது ரொம்பவே விசேஷமான ஒன்றாகவே கருதப்படுது. அந்த வகையில அஷ்டமி சமயத்துல வரக்கூடிய ராகுகாலம் என்பது திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வரும். இந்த நேரத்துல வீட்டிலேயே எளிமையான முறையில கால பைரவரை நாம வழிபாடு செய்யலாம். இதற்கு நமக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம் இருந்தாலோ அந்த படத்தை நாம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை என்றாலும் சிவபெருமானுடைய படத்தையும் நாம வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு நல்ல எலுமிச்சை பழமாக கரும்புள்ளி இல்லாதபடி பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு தேங்காய் ஒன்றை வச்சுக்கோங்க.
அதுல எலுமிச்சை பழத்துல ரெண்டு தீபங்களும் தேங்காயில இரண்டு தீபமும் நாம போடலாம். அடுத்ததாக புதியதாக ஒரு அகல் விளக்கை வாங்கி அதிலேயும் நாம தீபம் போடணும். சிவபெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி மலர்களை சாற்றி நாம இந்த வழிபாட்டை செய்யணும். இப்போ இந்த மூன்று தீபங்களையும் பார்த்தவாறு இந்த மூன்று மந்திரங்களை முழு மனதோடு சிவபெருமானையும் கால பைரவரையும் மனதார வேண்டி இருபத்தி ஏழு முறையும் மூன்றாவதாக இருக்கக்கூடிய பீஜ மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை நாம உச்சரிக்கணும். இப்படி நாம இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ தடைகள் அனைத்தும் நீங்குவதோடு இல்லாம அந்த செல்வ தடை நீங்கி செல்வ வளங்களும் அதிகரிக்கும். கால பைரவருடைய மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவாய பிரசோதயத். ஓம் ஸ்வான துவஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ பைரவ பிரசோதயாத். பீஜ மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக. இந்த மந்திரங்கள் அனைத்தையும் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துட்றேன், மறக்காம இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்க கூறிய பிறகு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அதை நல்லா பொடி பொடி ஆக்கிட்டு எறும்புகளுக்கு நீங்க தூவி விட்டுடலாம். அதுல இருக்கக்கூடிய மற்ற பிஸ்கெட் அனைத்தையும் நாய்களுக்கு நீங்க தானமா கொடுத்துடலாம். கால பைரவருடைய வாகனமாக செல்லக்கூடியது நாய்கள். அந்த நாய்களுக்கு நாம் இந்த நேரத்துல தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக கால பைரவருடைய அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த திதி முடியறதுக்குள்ள இரவு படுக்க போவதற்கு முன்னாடி இந்த மந்திரங்களை மறுபடியும் உச்சரித்து விட்டு முழு மனதோடு அவர்களை பிரார்த்தனை செய்துவிட்டு உறங்க செல்லலாம். பைரவருக்காக ஏற்றிய தீபங்கள் தானாகவே குளிரணும். அவ்வாறு குளிர்ந்த பிறகு அந்த எலுமிச்சை பழத்தையும் தேங்காயும் ஓடுகின்ற தண்ணீரில் நாம போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், தேங்காய் தீபமும் எலுமிச்சை தீபமும் வீட்டில் ஏற்றலாமா என்று. கண்டிப்பாக ஒரு விஷயம் நமக்கு நடக்க வேண்டும் என்பதற்காக நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் கட்டாயமாக நமக்கு அது பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். அப்படி உங்களால இந்த நேரத்துல வீட்டில் செய்ய முடியாத பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கூட இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். அதுல எந்த தவறுமே கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகளை போக்கக்கூடிய வகையில பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் எலுமிச்சை பழமும் தேங்காயும். இந்த முறையில நாளை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று ராகு காலத்துல நம்முடைய வீட்டிலேயே சொர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து இந்த பூஜையை செய்யும் பொழுது கால பைரவருடைய அருளால நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ தடைகள் அனைத்துமே விலகும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.